தலைப்பு செய்திகள்.
இலங்கை தமிழர் உரிமைகள் பறிபோகும் அபாயம், மோடிக்கு ஸ்டாலின் கடிதம். யாழில் ஜனாதிபதி அனுர கலந்து கொள்ளும் தைப்பொங்கல் நிகழ்வு. சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை தொடர்வது அவசியம். திலித் ஜெயவீரவின் கருத்துக்கு CV Vigneswaran பதில். மன்னாரில் இளம் குடும்ப பெண் மாயம். எலான் மாஸ்கின் குரோக் AI இந்தோனேசியாவில் தற்காலிக தடை.
விரிவான செய்திகள். இலங்கை தமிழர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களால் இலங்கை தமிழ் சமூகத்திற்கு ஏற்படும் கடுமையான பாதிப்புகளை களைத்திட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலான ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு இந்திய அரசு இலங்கை அதிகாரிகளுடன் உயர்மட்ட அளவில் தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியே பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதன்படி இலங்கையிலுள்ள தமிழ் சமூகத்தின் நலன் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான ஆழ்ந்த கவலைக்குரிய ஒரு விடயம் குறித்து இந்திய பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையிலுள்ள தமிழர்களின் உரிமைகளையும் எண்ணங்களையும் நிலைநிறுத்துவதில் தமிழ்நாடு முன்னணியில் இருந்து வருகிறது என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்தியா மற்றும் இலங்கையில் உள்ள தமிழ் தலைவர்களிடமிருந்து பல கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டுள்ளோம். அதற்கமைய இலங்கையில் முன்மொழியப்பட்ட புதிய அரசியலமைப்பு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து பிரதமர் மோடியின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருவது தனது கடமை என்றும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தைப்பொங்கல் தினமான எதிர்வரும் 15ஆம் திகதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி 15ஆம் திகதி மதியம் 2 மணியளவில் வேலணை தெற்கு ஸ்ரீ சுப்பிரமணியம் சுவாமி கோவில் முன்றலில் நடைபெறும் பொங்கல் நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார். பின்னர் அங்கிருந்து மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய முன்றலில் நடைபெறும் பொங்கல் நிகழ்வில் மாலை 4 மணியளவில் கலந்து கொள்ள உள்ளார். மறுநாள் 16ஆம் திகதி காலை 9 மணிக்கு மீசாலை ஆரம்ப பாடசாலையில் வீட்டு திட்ட பயனாளிகளுக்கான காசோலை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொள்வார். பின்னர் மதியம் 2 மணியளவில் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் முழு நாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்புக்கான தேசிய செயற்பாட்டு நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளார்.
இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானதன்று என திலித் ஜயவீர கூறுவாராயின் இலங்கையில் அத்தகையதோர் மாற்றத்தை தோற்றுவிப்பதற்கு தூண்டுதலாக அமைந்த அடிப்படை காரணிகள் குறித்து அவர் அறியவில்லை என்றே கருத வேண்டியிருக்கின்றது. தெற்கிற்கு மாகாண சபைகள் அவசியமற்றதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அல்லது அரசியலமைப்பு திருத்தங்கள் ஊடாக வடகிழக்கு மக்களுக்கான சுயாட்சி உறுதிப்படுத்தப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை நிச்சயமாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் வடமாகாண முன்னாள் முதலமைச்சருமான விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானதன்று என பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர கூறியிருப்பது பற்றி தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருக்கும் விக்னேஸ்வரன் இது குறித்து மேலும் கூறியிருப்பதாவது: சட்டத்தரணியும் பெருவர்த்தகருமான திலித் ஜயவீரவை நான் பெரிதும் மதிக்கின்றேன். அவர் அண்மைய காலத்திலேயே அரசியலுக்குள் பிரவேசித்தார். அது மாத்திரமின்றி அவர் ஒரு தேசியவாதி என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நாம் எமது மக்கள் குறித்து அதிகம் சிந்திப்பதை போன்று அவர் அவரது மக்கள் குறித்து அதிகம் சிந்திக்கிறார். இருப்பினும் அவரது சிங்கள தேசியவாதமும் எமது தமிழ் தேசியவாதத்தை போன்றதே என்பதை ஏற்க அவர் மறந்துவிட்டார். தனது சிங்கள மக்களுக்காக சிந்திக்கும் உரிமை அவருக்கு உண்டு. இருப்பினும் இந்த ஒட்டுமொத்த நாடும் சிங்கள மக்களால் சூழ்ந்ததல்ல. இலங்கையில் பௌத்த மதம் அறிமுகமாவதற்கு முன்னரேயே வடகிழக்கு மாகாணங்களில் வாழ்ந்த மக்கள் தமிழ் மொழியையே பேசியுள்ளனர். இந்நாட்டில் 3000 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து வருவதாக பேராசிரியர் இந்திரா பாலா கூறுகிறார். இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானதன்று என திலித் ஜயவீர கூறுவாராயின் இலங்கையில் அத்தகையதோர் மாற்றத்தை தோற்றுவிப்பதற்கு தூண்டுதலாக அமைந்த அடிப்படை காரணிகள் குறித்து அவர் அறியவில்லை என்றே கருத வேண்டியிருக்கின்றது. உண்மையில் மாகாண சபைகள் ஒட்டுமொத்த இலங்கைக்குமான கட்டமைப்பை அறிமுகப்படுத்தப்பட்ட முறைமை அல்ல. மாறாக வடகிழக்கு மாகாணங்களுக்கான சுயாட்சியை வழங்கும் வகையில் அரசியலமைப்பின் ஊடாக வடிவமைக்கப்பட்ட முறைமையே அதுவாகும். எனவே வெறுமனே மாகாண சபைகள் முறைமை இலங்கைக்கு பொருத்தமானதல்ல என கூறுவதற்கு முன்னர் நாட்டின் கடந்த கால மற்றும் அண்மைய வரலாற்றை திலித் ஜயவீர நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். தெற்கிற்கு மாகாண சபைகள் அவசியமற்றதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அல்லது அரசியலமைப்பு திருத்தங்களூடாக வட கிழக்கு மக்களுக்கான சுயாட்சி உறுதிப்படுத்தப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை நிச்சயமாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்ப பெண்ணை காணவில்லை என மன்னார் போலீஸ் நிலையத்தில் உறவினர்களால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மன்னார் சவுத் பார் பகுதியில் வசித்து வந்த கான்சியூஸ் சகாய கீர்த்தனா என்ற 21 வயதுடைய பெண்ணை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருமணமான இந்த பெண்ணை அவரது கணவர் சனிக்கிழமையன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு பற்சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளார். சிகிச்சைக்காக அவரை வைத்தியசாலையில் விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்த கணவன் சிறிது நேரத்தின் பின்னர் மீண்டும் வைத்தியசாலைக்கு சென்று பார்த்தபோது அவருடைய மனைவியை காணவில்லை. அங்கிருந்தவர்களிடம் விசாரித்த பின்னர் உறவினர்களுடன் சேர்ந்து கணவர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து காணாமல் போனதாக கூறப்படும் அப்பெண் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலிருந்து முச்சக்கர வண்டி ஊடாக மன்னார் பேருந்து நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து வவுனியா பேருந்தில் பயணித்துள்ளமை தெரிய வந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிரியாவில் உள்ள IS பயங்கரவாதிகளின் தளங்கள் மீது அமெரிக்கா குறிவைத்து தாக்குதலை நடத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி IS பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 2 அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க இராணுவம் வெளியிட்டுள்ள தகவலின்படி 35 இடங்களை குறிவைத்து 90க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. மொத்தம் 20 விமானங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டன. இந்த தாக்குதல்கள் சிரியாவில் எந்த பகுதியில் நடத்தப்பட்டது அல்லது இதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர் என்ற விவரங்களை அமெரிக்க இராணுவம் இன்னும் வெளியிடவில்லை. இருப்பினும் பயங்கரவாத மையங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. எலான் மாஸ்கின் கிராக் AI chatbot இந்தோனேஷியாவில் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் ஆபாசமான மற்றும் தவறான புகைப்படங்கள் உருவாக்கப்படுவதற்கு எழுந்த புகார்களை தொடர்ந்து இந்தோனேஷியாவில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிராக் AI மூலம் பெண்களின் புகைப்படங்களை அவர்களின் அனுமதியின்றி ஆபாசமாக சித்தரிக்க முடியும் என்ற புகார்கள் சமீப காலமாக உலகளவில் அதிகரித்துள்ளன. இது தொடர்பாக இந்தோனேஷியாவின் தகவல் மற்றும் டிஜிட்டல் விவகாரங்கள் துறை அமைச்சர் மியூத்தி ஹபீத் இந்த வகையான செயல்கள் மனித உரிமை மீறல் மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்று கூறி இந்த தடையை அறிவித்துள்ளார். கிராக் AI செயலியை முழுமையாக தடை செய்த முதல் நாடு இந்தோனேஷியா என்பது குறிப்பிடத்தக்கது.
வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை அமெரிக்க படைகள் கைது செய்துள்ள நிலையில் அடுத்த இலக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் என ஜெலான்ஸ்கி மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் புட்டினை கைது செய்ய அமெரிக்கா உத்தரவிடுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், அதற்கான அவசியம் ஏற்படும் என்று நான் நினைக்கவில்லை. அவருடன் எப்போதும் ஒரு சிறந்த உறவை வைத்திருக்கவே விரும்பினேன். ஆனால் தற்போதைய நிலைமை ஏமாற்றம் அளிக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போரை தடுக்க முடியாததில் எனக்கு வருத்தம் உண்டு என்று கூறியுள்ளார். ரஷ்யாவின் பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருப்பதாகவும் பல ரஷ்ய வீரர்கள் போரில் கொல்லப்படுவதாகவும் குறிப்பிட்ட ட்ரம்ப் இந்த போரை மிக விரைவில் முடிவுக்கு கொண்டு வர விரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1967 MR Radha நடிகர் MG ராமச்சந்திரனை துப்பாக்கியால் சுட்டதில் படுகாயமடைந்தார். 2004 உலகின் மிக பெரும் பயணிகள் கப்பலான குயின்ஸ் மேரி 2 தனது கன்னி பயணத்தை ஆரம்பித்தது. 2006 சவுதி அரேபியாவில் மீனா நகரில் சாத்தான் மீது கல்லெறியும் நிகழ்வின் போது இடம்பெற்ற நெரிசலில் சிக்கி 362 பேர் உயிரிழந்தனர். 2006 25 ஆண்டுகளுக்கு முன்னர் திருத்தந்தை அருள் சின்னப்பரை சுட்டு காயப்படுத்திய மெகுமேது அலி ஆக்கா என்பவர் துருக்கிய சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.